நம்ம ஒப்பணக்கார வீதியில் லொக்கேட்டாக இருக்கிற தி சென்னை சில்க்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான சாரீஸ் ஆஃபர்லாம் போட்டிருக்காங்க. அதாவது 1245 ருபீஸ் மதிப்புள்ள சாரியெல்லாம் ஜஸ்ட்டு வாவ் ப்ரைஸில் 995க்கு கொடுக்க போகிறாங்க. முகூர்த்த பர்ச்சேஸுக்கு இந்த மாதிரி சாரீஸ் பட்ஜெட்டாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட தி chennai Silks visit பண்ணி பாருங்கள். கலர்ஸ் அண்ட் காம்பினேஷன்லாம் வேறு லெவலில் கொடுத்துருந்தாங்க. இந்த சாரீஸ்லாம் 695, 795 அந்த ரேஞ்சஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. எல்லாமே பார்டர்ட் கலெக்ஷன்ஸ் தாங்க. இதெல்லாமே ஜஸ்ட் 495 ருபீஸ்க்கு சூப்பரான ஃபேன்சி உங்களுக்கு சில்க் சாரீஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடுத்துட்ருக்காங்க. கலர்ஸ் காம்பினேஷன் உங்களுக்கு பட்டு சாரியோட டிசைன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாரீஸ்லாம் ப்ரைஸ் கம்மியாகவே கொடுத்துட்ருக்காங்க. இந்த சாரீஸ் ஃபோல்டிங் இந்த மாதிரி விசிறி மடிப்பு சாரீஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 895 ருபீஸ்க்கு உங்களுக்கு சூப்பரான கலர் காம்பினேஷனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. மைசூர் சில்க் சாரீஸ்லாம் ஜஸ்ட் 495 ருபீஸ்க்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. இதில் லைட் கலர்ஸுமே இருக்குது, பிரைட் கலர்ஸுமே இருக்குது. கண்டிப்பாக தேவைப்பட்டுச்சுன்னா விசிட் பண்ணுங்கள்.